கவசத்தின் 17வது வரியை ரஹன பவச ரரரர ரரர ரரரர என நாம் தொடர்ந்து உச்சரிக்கும் போது நம்மிடம் பணமும் பொருளும் பல வழிகளில் வந்து சேரும். மேலும் இவ்வரி அசுரர்களை அழிக்கும் திறம் படைத்தவரே உம்மை போற்றுகிறோம் என உரைக்கிறது. அடுத்ததாக கவசத்தின் 18ஆம் வரி ரிஹன பவச ரிரி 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 ரி ரிரி ரிரி ரி என அமைந்துள்ளது. ரிஹன பவச என நாம் தொடர்ந்து உச்சரிக்கும் போது நாம் நம் எதிரியை நண்பனாக்கலாம். மேலும் இவ்வரி ரிஷிகளால் போற்றப்படும் ஞானத்தின் வடிவானவரே என நம் முருகப்பெருமானை போற்றுகிறது. கவசத்தின் 19ஆம் வரி வினபவ சரஹண வீரா நமோ நம என அமைந்துள்ளது. இதை நாம் தொடர்ந்து உச்சரிக்கும் போது நாம் நம்முடைய நோய்கள் யாவும் நீங்க பெற்று நாம் சுகவாழ்வு வாழ்வோம். மேலும் இவ்வரி விண்ணுலகில் உள்ள தேவர்களால் போற்றப்படும் வீரனே உம்மை மீண்டும் மீண்டும் வணங்குகிறோம் என உரைக்கிறது. அடுத்ததாக கவசத்தின் 20ஆம் வரி நிபவ சரஹண நிர நிர நிரண என அமைந்துள்ளது. இவ்வரியில் பவ சரஹண என நாம் தொடர்ந்து உச்சரித்து வந்தால் நமக்கு தொழில் ஞானம் பெருகும். மேலும் இவ்வரி நினைவுகளாய் என் நெஞ்சில் நிலை பெற்றிருக்கும் சரவண பெருமானே, உம்முடைய அழகிய ஒளிமிக்க வடிவத்துடனான நினைவுகள் என் நெஞ்சில் திரண்டு திரண்டு வருகிறது என உரைக்கிறது. அடுத்ததாக கவசத்தின் 21ஆம் வரி பசரஹனப வருக வருக என அமைந்துள்ளது. சடாட்சர மந்திரத்தை பசரஹனப என நாம் தொடர்ந்து உச்சரிப்பதால் நாம் முக்தி எனப்படும் பிறவா நிலையை அடைந்து சித்தர்களும் ஞானிகளும் அடைந்த பெரும்பேற்றை அடையலாம். மேலும் இவ்வரி என் நெஞ்சில் நிறைந்துள்ள என் இறைவா விரைந்து வந்து எமக்கு அருள் புரிவீர்களாக என உரைக்கிறது. சரவண பவ என்ற சடாட்சர மந்திரத்தை முன்னுக்கு பின் மாற்றாமல் சரியாக சரவண பவ என தொடர்ந்து உச்சரித்தால் இவ்வுலகில் நமக்கு சர்வமும் வசியமாகும். நாம் உலகில் உள்ள எல்லா உயிர்களாலும் விரும்பப்படும் நபராக இருப்போம். ஆக கவசத்தில் அமைந்துள்ள வார்த்தைகளை நாம் நேராக உச்சரித்தாலும் சரி, மாற்றி மாற்றி உச்சரித்தாலும் சரி, நாம் எண்ணிய எண்ணமெல்லாம் ஈடேறும். மேலும் சஷ்டி கவசத்தை நாம் அன்றாடம் பொருள் அறிந்து உச்சரித்தாலும் சரி, பொருளே தெரியாமல் உச்சரித்தாலும் சரி, நம் மனம் அடைகின்ற மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. நன்றி.